ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
மேம், மக்களவை உறுப்பினரும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவருமான திரு கமலஹாசன் அவர்கள் நேற்று ஒரு விழாவில் பங்கேற்கும் போது வந்து கல்வி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பேசும்பொழுது சனாதனமும் இங்க இருக்கிற, அதை வந்து அவர் எப்படி பேசியிருக்காருன்னா, சனாதனம் வந்து கல்வியை தடுக்குது அப்படிங்கிற அந்த துணியில பேசியிருக்காரு. மோரோவர் இன்னொரு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2017 முதல் வந்து நிறைய நீட் இம்ப்ளிமெண்ட் ஆனப்புறம் நிறைய மருத்துவர்கள் தமிழ்நாட்டில இருந்து கொடுக்க முடியல, அதுக்கு முக்கியமான காரணம் நீட் அப்படின்னு பேசியிருக்காரு. அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Kamal சார் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன் நான். முதல்ல அவர் இந்த மேடையில் அதை பேசுனதுக்கு அர்த்தமே இல்லை. எஜுகேஷன் பேசும்போது, கல்வி பேசும்போது கல்வி மட்டும்தான் பேசியிருக்கணும். மக்களுக்கு, நம்மளுடைய குழந்தைங்களுக்கு படிப்பு, கல்வி எவ்வளோ முக்கியமானது அது மட்டும்தான் சொல்லியிருக்கணும். தேவையில்லாம நடுவில் சனாதன் தர்மா பற்றி பேசுனது அர்த்தமே இல்லை. நீங்கள் சனாதன் தர்மா மட்டும்தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, ராமாயணம் மகாபாரதம் மட்டும்தான் சொல்லி கொடுக்குறாங்க. மற்ற இடத்துல கிறிஸ்டியன் ஸ்கூல்ஸில் உங்களுக்கு கிறிஸ்டியானிட்டி சொல்லி கொடுக்குறாங்க, மதர்சாலே உங்களுக்கு இஸ்லாமியர் பற்றி சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது சிறுபான்மை மக்கள் பற்றி பேசும்போது ஏன் கமல் சார் குறிப்பாக சனாதன் தர்மா மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரு? எங்கேயாவது நீங்கள் கல்வி ரீதியாக சனாதன் தர்மா மட்டும்தான் பேசியிருக்காங்களா? இல்லை அதுதான் திணிக்கிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. எஜுகேஷன் is same இல்லைங்க ஆல் ஓவர். உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க இல்லை உங்களுடைய பார்ட்னர் டிஎம்கே அவங்க நடத்துகிற அத்தனையும் கல்லூரி, அத்தனையும் பள்ளி, இதில் ஸ்கூல்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பள்ளிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிபிஎஸ்சி இருக்குது. ஒரே மாதிரியான கல்வி இருக்கணும் சொல்லிட்டு ஸ்டேட் போர்டு கிடையாது, சென்ட்ரல் போர்டு. ஸோ சென்ட்ரல் போர்டில் உங்களுக்கு எல்லாமே வந்து அது வந்து சனாதன் தர்மா பற்றி எங்கே பேசுகிறாங்க? அதே மகாபாரத், அதே நான் படிக்கும்போது நீங்கள் படிக்கும்போது அதுதான் இருந்ததுல்ல. ஸோ இது தேவையில்லாத ஒரு விஷயம் அவர் எழுத்திருக்காரு. இன்னொன்று, நீட் சொல்லும்போது அவருக்கு ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவுபடுத்தணும்னு ஆசைப்படுறேன். டிஎம்கேலேருந்து காந்தி செல்வன் அவர்கள் தான் national education policy and NEET பற்றி முதல்ல 2010 எடுத்தார். அவர் தான் நீட் வரணும், எஜுகேஷன் பாலிசி வரணும் அவர் சொன்னார். 2013 காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருக்கும்போது இந்த நீட் வரணும்னா முதல்ல பார்லிமெண்ட்ல உறுதியானது. ஸோ இது நாங்கள் வந்து பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இது வந்து முடிவானது, சரிங்களா? அப்போ டிஎம்கே வந்து கூட்டணியில் இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் தலையாட்டினாங்கல்ல, இப்போ மட்டும் நீட்டுக்கு வந்து பின் வாங்குறாங்க. இன்னொன்று, யூபிஎஸ்சி எக்ஸாம் இருக்கும்போது அது நீங்கள் இந்தியா முழுவதும் ஒரே யூபிஎஸ்சி எக்ஸாம் தான், நீங்கள் அதை கிராக் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி தமிழகத்துக்கு மட்டும் நீட் தனியாக கொடுத்துருக்குங்கிறது கிடையாது, இந்தியா முழுவதும் ஒரே நீட் எக்ஸாம் தான் இருக்குது. ஸோ 29 இன்க்ளூடிங் your union territories 29 ஸ்டேட்டில் உங்களுக்கு நீட் பிரச்சனை இல்லைன்னா தமிழகத்தில் மட்டும் ஏன் நீட் பிரச்சனை நீங்கள் உருவாக்குறீங்க? டிஎம்கேலேருந்து ஏன் நீட் பிரச்சனை உருவாக்குறீங்க? ஏன்னா உங்களால் சம்பாதிக்க முடியல. அத்தனையும் மெடிக்கல் காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அவங்க வந்து 2 கோடி 3 கோடி ரூபாய் அவங்க டொனேஷன் வாங்கி தான் மக்களுக்கு சீட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ யாராலையும் இப்போ நம்ம வந்து மக்கள் வந்து உண்மையிலே நல்லா படிக்கக்கூடிய மக்கள் நீட்ல அவங்க பாஸ் ஆனாலும் அவங்களுக்கு சீட் கொடுக்க மறுக்கப்பட்டது. ஏன்னா அவங்களால காசு கட்ட முடியல. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, இல்லை அவங்களால நீட் வந்து அவங்களால வந்து செப்பரேட் வந்து ஒரு டியூஷன்ஸ் எடுக்க முடியல. ஏன் இந்தியா முழுவதும் மக்கள் இருக்காங்களே, எல்லாமே வந்து கொஞ்சம் பின் வாங்கின மக்களும் வந்து ஒரு வசதி இல்லாத மக்கள் உலகம் ஃபுல்லாக இருக்காங்கல்ல. அப்போ நம்ம நாட்டில் வசதி இல்லாத மக்கள் வந்து அத்தனை பேர் வந்து ஒரு பெரிய கோட்டீஸ்வரர் குடும்பத்தில் வந்தவங்க தான் டாக்டராக இருக்காங்களா? இல்லையே, அத்தனை பேர் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ தமிழகத்தில் இருக்கிற மக்கள் நீங்கள் வந்து அவங்களால முடியாதது நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? நம்ம மக்கள்கிட்ட நீங்கள் என்ன சொல்லணும்? இந்தியா முழுவதும் இது இருக்குப்பா, உனக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் கிடையாது, உன்னால முடியும். கமல் சார் படம் தானே, உன்னால முடியும் தம்பி, உன்னால முடியும் சொல்லிட்டு அவங்கள வந்து ஊக்குவைங்க. அவங்கள வந்து உன்னால முடியும், நீட் கிராக் பண்ண முடியும்னு சொல்லி பாருங்க. ஏன் அதை சொல்றது இல்லை? அவங்கள ஏன் வந்து உன்னால முடியாதது ஏன் சொல்றீங்க? அப்போ அரசியல் ரீதியாக நீங்க வந்து இது ஒரு சாதகமா தனக்கு வச்சுட்டு மக்களை ஏமாத்திட்டு வாக்கு கொடுக்கும் போதும் எனக்கு வந்து சாதகமா இருக்கும்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துற வேலையை வந்து டிஎம்கேயும் மக்கள் நீதி மய்யம் பண்ணும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா எப்பவுமே ஒரு கல்வி ரீதியாக நீங்க அது ஒரு அரசியல் ஆக்கக்கூடாது. நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய குழந்தைங்க நாளை நம்ம நாட்டோடைய பிரதிநிதி சொல்கிறோம். நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய பலமே நம்ம பசங்க கையில் இருக்குது. The next generation அவங்க கையில் இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் உன்னால் முடியும் சொல்லிட்டு ஊக்கப்படுத்தணும்னா தவிர உன்னால் முடியாதுப்பா, அதனால தான் நீ வந்து இது நீட் எக்ஸாமே வேண்டாப்பா, அப்போ நாளைக்கு யூபிஎஸ்சினா நீ யூபிஎஸ்சி உன்னால் முடியாது, நீ எடுக்கவே வேண்டாம் நான் சொல்ல போறீங்களா? அது எப்படி? நீங்கள் உங்களால் சம்பாதிக்க முடியலன்னா நீங்கள் மக்கள் ஏமாற்றக்கூடாது. நான் சொல்கிறேன், நீட் வந்து நம்ம மக்களால் பண்ண முடியும். தமிழகத்தில் 1,40,000 பேர் நீட் எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் 1,30,000 பேர் அது வந்து எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாஸ் ஆகிறவங்களே அவங்க கையில தான் இருக்குது. அது யூஸ்வலாக எந்த எக்ஸாம் இருந்தாலும் எல்லாரும் டாப்பராக வர முடியாதுல்ல. அப்படின்னா 1,40,000 பேரும் வந்து டாக்டர் ஆக முடியும். சில பேர் டாக்டர் ஆவாங்க, சில பேர் ஆக மாட்டாங்க. யூபிஎஸ்சி ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் ஃபெயில் ஆவாங்க, செகண்ட் அட்டெம்ப்ட் ஃபெயில் ஆவாங்க, தேர்ட் அட்டெம்ப்ட் தான் பாஸ் ஆவாங்க. நீட் அப்படி தானே. அப்போ மக்களை ஏமாத்துற வேலையை மட்டும் நீங்கள் அரசியலாக்காதீங்க.
இப்போ நீங்க தமிழகத்தை பாஜக ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ எலெக்ஷன்ஸ் வர சமயமும் இருக்கு. தமிழக பாஜக தேர்தலை நோக்கி எப்படி தயாராயிட்டு இருக்கு? ஏன்னா முதலமைச்சர் சொல்றாரு 200 தொகுதிகளுக்கு மேல நாங்க ஜெயிப்போம் எலெக்ஷன்ஸ்ல அப்படின்னு. பாஜகவோட எலெக்ஷன் ப்ரிப்பரேட்னஸ் எப்படி இருக்கு மேடம்?
இல்லை, அவங்களுக்கு வந்து கனவு காண்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஸோ அவங்க கனவு காண்றாங்க, கனவு பெருசாக இருக்குது, வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. பட் இன்னைக்கு மக்கள் வந்து தமிழகத்தில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எந்த அளவுக்கு பாஜக ஜெயிக்க போகுது, அதிமுக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு ஜெயிக்க போகுதுன்னா உங்களுக்கு எலெக்ஷனில் தெரிஞ்சிடும். திமுக பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தமிழகத்தில் எதுவுமே நடக்கல, வெறும் காத்தோடமா பேச்சு மட்டும்தான் போயிட்டு இருக்கு. பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள், உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், இல்லை போதைப் பொருட்கள் இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களை அப்டக்ஷன் இருக்கட்டும், இல்லை மாணவர் மாணவிகளுடைய பிரச்சனைகள் இருக்கட்டும், இல்லை கள்ளச்சாராயம் விற்கிறவங்க இருக்கட்டும், எல்லா பிரச்சனைகள் தினமும் ஒரு பிரச்சனை நீங்கள் தமிழகத்தில் பார்த்துட்டே இருக்கீங்க. அதுவும் இது குற்றச்சாட்டுங்கள் கிடையாது. பேப்பர் திறந்தோடனே ஆதாரபூர்வமாக ஒரு news.
அப்படி இருக்கும்போது எல்லாமே ஆல் is well, நானே என்னை தட்டி all is well, all is well சொன்னால் வேலைக்கு ஆகாது, போய் வேலை செய்யணும். இன்னொன்று, லா அண்ட் ஆர்டர் சொல்லும்போது சட்ட ஒழுங்கம் வந்து நம்மளுடைய முதலமைச்சருக்கு இம்மீடியட்டாக கீழே வரும், அவர் தான் பார்க்கணும். ஆனால் அவர் தான் பார்க்குறதே இல்லை. அவர் வந்து ஏதோ நடந்தாலும் நடக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம், ஏன்னா எலெக்ஷன் டைமில் மக்களுக்கு காசு கொடுத்துட்டு நம்ம ஜெயிச்சிடலாம்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. மக்கள் தெளிவாக இருக்காங்க. அவங்களுக்கு தேவை வளர்ச்சி, அவங்களுக்கு தேவை வேலை, அவங்களுக்கு தேவை நிம்மதி, அவங்களுக்கு தேவை பெண்களுக்கு தேவை இருக்கிறது. என் வீட்டு பெண்ணு வெளியில போனா திரும்பி வந்தா நிம்மதியா ஒழுங்கா வருவா, அப்படி ஒரு நிம்மதி அவங்களுக்கு வேணும். அந்த நிம்மதி இன்னைக்கு பெண்கள் பஸ்ல போகும்போதும் சரி, ரோட்ல போகும்போதும் சரி, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதும் சரி, கல்லூரிக்கு போகும்போதும் சரி, எங்கேயாவது வெளியில போனா ஒரு பெண், ஒரு தாய் வயிற்றுல நெருப்பு கட்டி தான் தன் வீட்டு குழந்தை வெளியில அனுப்புறா. அப்படி இருக்கும்போது அந்த சட்ட ஒழுங்கம் இல்லாதது பட்சத்தில், நான் இது வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி சார் சொன்னார், அந்த சார் யாருன்னா நமக்கு தெரியப்படுத்த வரல. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அவங்களுக்கு சாதகமாக வந்து நீங்கள் வந்து மக்கள் ஏமாத்துறதுக்காக சில விஷயங்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. 2021லேயே நம்ம பார்த்தோம் எந்த அளவுக்கு நீங்கள் பொய் சொல்லி வந்தீங்க, அதுலேருந்து எதுவுமே நடக்கல இது வரைக்கும். நாங்கள் வந்து ஒயிட் ஷீட் கேட்குறோம், நீங்கள் என்னால் பண்ணியிருக்கீங்க, அந்த டிரான்ஸ்பரன்சி காட்டுங்கன்னா அதுவும் இது வரைக்கும் பண்ணலை. ஸோ 200 சீட் நாங்கள் ஜெயிப்போம்னா தாராளமாக நீங்கள் கனவு காண்டுங்க. உங்களுக்கு காட் பிளெஸ் you நான் சொல்வேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் வந்து காட் பிளெஸ் you சொல்வேன். பட் அதே சமயத்தில் நிச்சயமாக பாஜக, அதிமுக எங்களுடைய மற்ற கூட்டணி பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான கூட்டணி எங்களது இருக்குது, வெற்றி எங்களது இருக்கும், அதுவும் மக்கள் பார்க்க தான் போகிறாங்க.